பதினோராம் நாள் துரோணாச்சாரியார் தளபதியானார். அன்னைக்கு துரியோதனன் பையனை கைது பண்ணிட்டான் அபிமன்யு. எப்படியோ தப்பிச்சு போனான். பன்னிரெண்டாம் நாள் தர்மபுத்திரரை கைது பண்ணணும்னா அது செய்தி தெரிஞ்சது. தர்மபுத்திரன்னா அவ எல்லாரும் நினச்சினுக்கா சண்டை போட மாட்டான்னு நல்ல சண்டை போட்டார். துரோணாச்சாரியார் முதற்கொண்டு நிற்க முடியல, பாணம் போட்டு விரட்டி விட்டார். சகுனி மாமா சண்டைக்கு வர்றார் தர்மபுத்திரனோட. தர்மபுத்திர கும்பிட்டார். மாமா, இது சூதாடுற இடம் இல்லை மாமா, ஏமாத்துறதுக்கு பாணம் போட்டு ஜெயிக்கணும்னார். அடித்தார் பாணத்தை. சகுனியோட தேர் பின்னோக்கி ஓடித்து பின்னால் ஓடினானாம். எப்படி ஓடினான், தோத்து போனான்னார். எங்கள் வில்லிபுத்தூரார் சொன்னார், தோத்து போகிறவாளுக்கெல்லாம் தலைமை தாங்கிண்டு இப்படித்தான் ஓடணும்னு ஓடினானாம். வில்லி சொல்றார், பே பேர பேர தேர்கடவி பின்னிட்டவர்க்கு முன்னிட்டான்னார். அன்னைக்கு ராத்திரி கூட்டத்தை கூட்டினான் துரியோதனன். அப்ப துரோணர் சொல்றார், போர்க்களத்தில் பீமனையோ அர்ஜுனனையோ கைது பண்ணலாம், தர்மபுத்திரனை கைது செய்ய முடியாது அப்படின்னு சொன்னார். கேலி பண்ணினான். ஆனால் கோபப்பட்டார். மறுநாளைக்கு அவர் என்ன பண்ணார், பத்ம வியூகம்னு அமைச்சார். பத்மம்னா தாமரை, நீங்கள் வியூகம்னா அமைப்பு, சர்ப்ப வியூகம், மத்ஸ்ய வியூகம்னு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வியூகம் அமைப்பா. வியூகம்னா வீரர்கள் அப்படி நிறுத்துவா, மீன் மாதிரி நிறுத்துவா, பாம்பு மாதிரி நிறுத்துவா. ஒருத்தன் எப்படி அமைக்கிறானோ அதுக்கேற்றாப்புல அமைக்கணும். இவ பத்ம வியூகம். பத்மம்னா நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், தாமரப்பூ. தாமரப்பூ விரிஞ்சு இருக்கு பாருங்க, எதழ் எதழா கீழே தண்டு இருக்கும். அந்த மாதிரி வீரர்களை நிறுத்துவா. அந்த முகப்புல மொட்டு இருக்கேன், அந்த இடத்துக்கு வந்த உடனே இந்த தாமரைப்பூ விரிஞ்சிருக்கேன், அந்த வீரர்கள்லாம் அப்படியே குவிஞ்சுருவா. அதில் மீண்டு வர தெரியணும். அபிமன்யுவுக்கு உள்ளே போக தெரியும், திரும்பி வர தெரியாது. அவன் அர்ஜுனனை பிரிச்சுட்டான். தர்மபுத்திர கூப்பிட்டார் அபிமன்யுவை, குழந்தாய் நீ தலைமையேற்று செல்ல முடியுமான்னர். என்ன பெரியப்பா உத்தரவிடுன்னர். அபிமன்யு கிளம்பிட்டான். எங்கள் வில்லி சொன்னார், தேர் போனது பறி போனது. எங்கள் வில்லி மாதிரி போர்க்களத்தை வர்ணிக்க முடியாது. சிறுவன் பேர் போன இடமெல்லாம் எல்லாரும் ஓடுறாளாம், ஓட்டம் எடுக்கிறார்கள். யார் வரான்னு கேட்கறான், ஒவ்வொருத்தரையா கேட்கறான். அங்கிருந்து சகுனி மாமா வருகிறார்னா, மாமா நீ எங்கே இங்கே வந்த, ஏதாவது பகடையை வச்சுன்னு உருட்டின்னு இருக்கப்படாதா அப்படின்னு பாணம் போட்டு அவர்கிட்ட சொல்கிறான். நான் உங்கள் தலையை எடுத்துடுவேன், எங்கள் சகாதேவ சித்தப்பா சபதம் வச்சிருக்கார் உங்களை கொல்றேன்னு. அப்புறம் நாளைக்கு அவர் உங்கள் தலை எங்கேன்னு தேடுவார், அதுக்காக விட்டு வச்சேன்னா ஓடினார். உடனே அந்த நேரத்தில் அஸ்வத்தாமன் வரான். சகுனி சொல்கிறார் போகாதேன்னு. போவேன்னு வந்தான்.
ஆச்சாரிய புத்திரன் ஆச்சாரியன் வரார்னா அவளை வேதம் சொல்லின்னு இருக்க சொல்லுன்னு பானம் போட்டான். தேர் பின்னால ஓடித்து கர்ணன் வந்தான். நீங்கள் என்ன இருந்தாலும் பிராமணர்கள் ரத்தத்தை பார்த்தாலே பயப்படுவீர்கள்னா. அஸ்வத்தாமன் சொன்னான், இதெல்லாம் இங்கே பேசலாம், அங்கே ஒன்றும் நடக்காதுன்னு. கர்ணன் வந்தான். தேரோட்டியை கேட்டான், யார் வரான்னு. வள்ளல் வரார்னா. அவரை தங்க காசை கொடுத்துன்னு அரண்மனையில் இருக்க சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்தார்னு வில்ல வளைச்சான். கர்ணன் அந்த பக்கம் போய் விழுந்தான். துரியோதனன் விழுந்தான். எல்லோரும் விழுந்தார்கள். உள்ளே நுழைந்து விட்டான். எல்லோரும் ஒன்று கூடினார்கள். துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன், ஜெயத்ரதன், கர்ணன் எல்லோரும் சுத்தி நிற்கிறார்கள். எல் எட்டு திக்கிலும் பாணம் போட்டான். துரியோதனன் மகன் பின்னால் வந்து தாக்கி விடுவோம்னு வந்தான். அவன் நிழல் முன்னால விழுந்தது. இப்படியே பாணம் போட்டு அவனை கொன்றான். எல்லோரும் இறந்தார்கள். எல்லா கடைசியிலே துரோணாச்சாரியார் பார்க்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒருவன் தேர்க்கொடியை அறுத்து தள்ளினான். துரோணாச்சாரியார் அவனுடைய வலது கையை பாணத்தோடு அறுத்து தள்ளினார். அவன் கவலைப்படவில்லை. தன்னுடைய இடது கையினால் பக்கத்திலே கீழே இருக்கிற சக்கரத்தை எடுத்தான். இப்படி சுழட்டினான். தேர் சக்கரத்தை போட்டான். எல்லார் மீதும் விழுந்தது. அங்கே எங்கேயோ சண்டை போட்டு நிற்கிற பீமன் அனுப்பினார். பீமன் ஓடி வருகிறான். அப்ப ஜெயத்ரதன் மாப்பிள்ளையை கூப்பிட்டு பீமனை வரவிடாமல் சிவபெருமான் கொடுத்த கொன்ற மாலையை இவன் குறுக்கே போடு என்றான். குறுக்கே போட்டான். சிவனை கும்பிட்டு வருகிறான். இந்த சமயத்தில் சுத்தி வளைத்து கொண்டு பாணம் போட்டு கொண்டிருக்கும் பொழுது கர்ணன் தேரையே சாய்த்தான். ஒவ்வொருவரும் ஒன்றை சாய்த்தார்கள். கடைசியிலே துரியோதனன் பார்க்கிறான் ஜெயத்ரதனை. சிவபெருமான் கொடுத்த தண்டாயுதத்தை தூக்கி எறிந்தான் அவன் மீது. ஐயோ, அர்ஜுனன் அருந்தவ புதல்வன் கீழே விழுந்தான். என் வில்லி சொல்லுவான், மாயனாம் திருமாமன். அவனோட மாமா யாரு? உலகத்தையே ரட்சிக்கின்ற கருணாமூர்த்தி தனஞ்சயனாம் திருத்தாதை, உலகத்தையே ஜெயிச்ச அர்ஜுனன் தந்தை தேவேந்திரன் பாட்டன், ஒரு கோடி ராஜாக்கள் நண்பர்கள். இப்படி இருக்க சேயனாம் அபிமன்னுவாம் ஜெயத்ரதன் கைப்படுவான், செயற்கை வெவ்வேறனைய விதியை வெல்லும் வகை உண்டோன்னா. உங்களுக்கே சந்தேகம் வரும், கிருஷ்ணர் கூடவே இருக்காரே அர்ஜுனனை காப்பாற்றலையேன்னு. கூட இருந்தார். ஆமா, அவன் நினைச்சாதான் காப்பாத்துவான். நம்பாதேங்கிறது என்ன அர்த்தம்? அவன் நினைக்கல. எல்லாரும் அழுதார்கள். எங்கேயோ சண்டை போட்டு நிற்கிற அர்ஜுனனை கூட்டின்னு வந்தார். அவருக்கு தெரியும் அபிமன்யு போயிட்டான்னு. இந்திரனை நினைச்சார். அவ அப்பா இந்திரனை. இந்திரன் இப்ப பிராமணனா வந்தான். அக்னியை மூட்டினான். அக்னியில பாயர் தான் நடிச்சான். அப்ப அர்ஜுனன், ஏ கிருஷ்ணா தேர நிறுத்து, ஒரு பிராமணன் அக்னி பிரவேசம் பண்றான். ஓடி போய் கையை பிடித்தான். ஏ பிராமணனே, ஏன் அக்னியில் விழுகிறாய்? என்னை தடுக்காது, என் மகன் இறந்து விட்டான்.
மகன் இறந்தால் என்ன, இன்னொரு மகன் பிறப்பான், ஏன் இப்படி உயிரை விடுகிறாய்? இப்படி திரும்பி பார்த்தான். எல்லாம் பிறருக்கு சொல்லலாம், உன் மகன் இறந்தால் நீ உயிரை விடாமல் இருப்பியா? இருப்பேன். அக்னி சாட்சியா சத்தியம் வாங்கினான். அவனுக்கு ஏன் கொடுத்தான் சத்தியம்? இந்த பிராமணனை இப்ப காப்பாற்றணும், ரெண்டாவது நம்ம பையனை யாரும் கொல்ல முடியாது, அந்த நம்பிக்கை. தேர் வருகிறது, பாசறையை நோக்கி அழுகை ஒலி கேட்கிறது. கிருஷ்ணா, தர்மண்ணா நலமா? கிருஷ்ணா நலம். பீமண்ணா நலமா? நலம். நகுல சகதேவர்கள் நலமா? நலம். என் மாமன் நலமா? எல்லோரும் நலமா? எல்லோரும் நலம் என்கிறாய். ஏன் அழுகை ஒலி கேட்கிறது? ஏன் மௌனமாக இருக்கிறாய் கிருஷ்ணா? ஏன் அழுகை ஒலி கேட்கிறது? என் மருகன் அபிமன்யுவே மாண்டான். வெட்டிய மரத்தை போல் சாய்ந்தான். போய் அவன் உடலை பார்த்து கதறினான். ஐயோ குழந்தாய், இராவானை இழந்தேன், இப்பொழுது உன்னையும் இழந்தேன். சூரியோதயத்திற்கு முன்னால் சுக்ரோதயத்திலேயே என்னை எழுப்பி கவச்சத்தை போட்டு தந்தையே எழுந்திருங்கள், யுத்தத்திற்கு நேரமாகிவிட்டது என்று எழுப்புவியே அபிமன்யுவே, நாளை என்னை யார் எழுப்புவார்கள்? உன் மனைவி வயிற்றிலே குழந்தைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? தந்தை எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, நீ துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன் எல்லோரையும் விரட்டி அடித்தையாமே, கர்ணனையும் எல்லோரும் உன்னை சூழ்ந்து கொண்டு உன்னை நயவஞ்சகமாக கொன்று விட்டார்களாமே. வீரத்திற்கு பிறந்தவன் நீ. ஐயோ, நீ கை இல்லாமல் யுத்தம் நடத்தினாயாமே, கதறினையா? தந்தையே தனஞ்சயா காப்பாற்று, தந்தையே பீமசேனா காப்பாற்று என்று கதறினையா? நீ வீரத்துக்கு பிறந்தவன், கதறி இருக்க மாட்டாய், வீரத்திற்கு பிறந்தவன். நாளைய தினம் நான் யுத்தத்திற்கு எப்படி வருவேன்? நீங்கள் எல்லோரும் உயிரை விட்டு விட்டீர்கள், நீங்கள் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை. கோபம் தர்மபுத்திரன் மேல் போனது, ஏன் குழந்தையை தனியே அனுப்பினீர்கள்? பார்த்தால் இனிமேல் எனக்கு எதற்கு வாழ்க்கை? எங்களுக்கு வாழ்க்கை தேவையில்லை. இப்படி எல்லோரையும் இழந்து நாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டாம் கிருஷ்ணா. அன்றே உன்னிடத்தில் சொன்னேன், நீதான் கீதையை சொல்லி என்னை தடுத்து விட்டாய். எங்களுக்கு எதற்கு வாழ்க்கை? ஏ சகதேவா, நெருப்பை மூட்டு. சகதேவன் என்ன பண்ணுவான்? நெருப்பை மூட்டினான். கிருஷ்ணரை பார்த்தான். மனசுல அர்ஜுனன் தந்தை இந்திரனை நினைச்சான். இந்திரன் அதே பிராமண வேடத்தில் வந்தான். கையை பிடித்தான். எனக்கு ஒரு தர்மம், உனக்கு ஒரு தர்மமா? சபதம் வைத்தான். நாளைய தினம் சூரியன் மறைவதற்குள் என் மகன் அபிமன்யுவை கொன்ற ஜெயத்ரதனை நாளை சூரியன் மறைவதற்குள் கொல்லாமல் இருப்பேனே ஆனால் பெற்ற தாய்க்கு சாப்பாடு போடாமல் தான் மட்டும் பாழ்வயிற்றை வளர்க்கின்ற பாவி போற நரகத்திற்கு போவேன். தந்தையை எதிர்த்து பேசியவன் போற நரகத்திற்கு போவேன். மனைவி உயிரை விட்டவுடனே மருமகள் கையில் ஒரு வேளை ஜீவித்தவன் போற நரகத்திற்கு போவேன் என்று கதறினான். அப்பொழுது எல்லோரும் சாந்தப்படுத்த கிருஷ்ணனை கிருஷ்ணன் அர்ஜுனனை கூட்டிக்கிண்டு கைலாய மலைக்கு போறான். பாசுபதாஸ்திரம் வாங்க. அன்னைக்கு தபஸ் பண்ணான். இன்னைக்கு கிருஷ்ணனோட போறதுனால தபஸ் வேண்டாம், புரியுறது? போனார். அப்போ அர்ஜுனன் சொன்னான், சிவபூஜை செஞ்சுதான் நான் சாப்பிடுவேன்னா. கிருஷ்ணர் உட்காண்டார். சிவனுக்கு எங்கெல்லாம் பூ வைப்பையோ எனக்கு வெயினர். என்னையா சொல்றேன்னா, அட வெயிடான்னர். சிவனுக்கு வைக்கிற மாதிரி பூவெல்லாம் வச்சா கூட்டின்னு போனார். பழத்தெல்லாம் சாப்பிட சொல்லிட்டு கைலாய மலைக்கு போனார். அவனை ஓரமாக நிற்க சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போனார். சிவன் பார்வதியோட பிள்ளையாரோட முருகனோட சிவகணங்களோட பெருமாளை கும்பிட்டு, சுவாகத்தம் தே ஜெகத்குரு, ஏ பரமாத்மா, என் குடிசையை தேடி வந்திருக்க நீ, ஐயோ இந்த தூணில் இருக்கானான்னு கேட்ட உடனே வந்த, ஆனையை காப்பாற்ற போன, திரௌபதியை காப்பாற்ற சபைக்கு போன, பரமபதத்தில் இருக்க, பார்க்கடல்ல இருக்க, எங்க இதயத்தில் இருக்க பாசுபதாஸ்திரம் கொடுக்கறதுக்கு எனக்கு பொறுப்பை கொடுத்துருக்க, அதனால அர்ஜுனனை கூட்டின்னு வந்திருக்க. நீ நினைச்சா பாசுபதாஸ்திரம் எத்தனை வேணாலும் தரலாம், நீ கபட நாடகன், நன்ன ஏமாத்துவ, எனக்கு தெரியும், உங்கள் வீட்லேயே பெண் எடுத்து விட்டு எனக்கு தெரியாமல் இருக்குமோ அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணார். அர்ஜுனனை வர சொன்னார். அர்ஜுனன் பார்த்தான், சிவன் தலையில் எல்லா புஷ்பமும் இருக்கிறத பார்த்தான், கும்பிட்டான். இந்த நேரத்தில் இந்த தர்மபுத்திரர், இந்த ரொம்ப நல்லவனை சமாளிக்கிறது கஷ்டம். அவர் என்ன பண்ணார் தெரியுமோ? பண்ணக்கூடாத காரியம் பண்ணார். பீமன் பையன் கடோகஜனை கூப்பிட்டார். உங்கள் சித்தப்பா சபதம் வச்சிருக்காரு, நாளைக்கு ஜெயத்ரதனை கொல்ல போறேன்னு. ஏன்னா ஜெயத்ரதன் யாருன்னா துரியோதனன் தங்க புருஷன். அப்போ இவருக்கும் தானே தங்க புருஷன். ஐயோ மாப்பிள்ளை உயிர் போச்சுன்னா தங்கச்சி வாழ்வு போயிடுமே, கடோகஜா நீ போய் சொல்லிவிடு அவன்கிட்ட, மாப்பிள்ளைய நாளை கொல்ல போறேன்னு சபதம் வச்சிருக்கான்னு, அவர் எப்படியோ பொழைச்சிக்கட்டும்னு. வள்ளம் கேட்டா, அப்போ சபதம் நிறைவேறலன்னு அவன் செத்து போனேன், போனால் போகிறான் மாப்பிள்ளை இருக்கட்டும்னு. அவன் போனான். இந்த மாதிரின்னு துரியோதனன் சொன்னான், எங்கள் பிள்ளைகள்லாம் காலமாலையான்னா. அல்ல இல்லை. உடனே துரியோதனன் சொன்னான், இவனோட என்ன பேச்சு, இவன் ராட்சசி மகன்னா. கடோகஜன் சொன்னா, அசிங்கமாக பேசாதே, இப்போ ராத்திரி நேரம், ராட்சசாளுக்கு தான் கொண்டாட்டம், உங்கள் அவ்வளோ பேரையும் பிடிச்சி சமுத்திரத்தில் போட்டுருவேன், குளத்துல போட்டுருவேன். எங்கள் சித்தப்பா எங்கள் அப்பா வச்ச சபதம் நிறைவேறணும்னு விட்டு வச்சேன்னார். உள்ள நுழைஞ்சான் யுத்தத்தில். துரோணாச்சாரியார் முதல்ல நிற்கிறார், கும்பிட்டான். அவருக்கு முதல்ல இப்படி அபிமன்யுவை கொன்னுட்டோமேன்னு வருத்தம். அர்ஜுனன் கும்பிட்டான், உம்மோட சண்டை போட எனக்கு டைம் இல்லை, ஆல்ரெடி எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு, நான் முன்னால் போகணும்னார். வேகமாக போனார். இந்த பீமன் சும்மா இல்லாமல் வந்தான். பீமன் வந்த உடனே கும்பிட்டான், என்னையும் விடுன்னு, இல்லை என் கூட சண்டை போடுன்னா. ஐயோ உமக்கு வயசாயிடுச்சேன்னு பார்த்தேன்னா. அவரோட தேரை தேரோட்டி குதிரை அவரோட இப்படி தூக்கினான். எது கையில் தோளில் தூக்கி அப்படி தூக்கி போட்டான். பொத்துன்னு விழுந்தது. போயிட்டு வரேன்னா ஒரு எலும்பெல்லாம் எண்ணின்னு இருக்கார். உள்ள நுழைஞ்சிட்டான். சூரியன் மறைய போகிற நேரம் ஒரு விற்கிடை, வில்லு வில்லு இருக்கு பாருங்க, வில்லை இமேஜின் பண்ணிக்கோங்க, இப்படி வில்ல அந்த நேரம்தான் இருக்கு சூரியன் மறையறதுக்கு. என்ன கிருஷ்ணா நீ பானம் போடுற, சக்கரத்தை எடுத்தார், சூரியனை மறைச்சார். இது ஒரு பெரிய சர்ச்சை. பெருமாள் கையில் இருக்கிற சக்கரம் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம். ஒரு சூரியனை மறைச்சா இருட்டாகுமா? துர்வாசர்னு ஒருத்தர் அம்பரீஷன் ஏகாதசி விரதம் இருக்கிற போது துவாதசிக்கு சாப்பிட போனார். லேட்டாக்கினார். அவன் அதுக்குள்ளே துளசி ஜலத்தை சாப்பிட்டான். சபிக்கிறேன்னார். அவன் சக்கர தாழ்வாரை கும்பிடுறவன் கும்பிட்டான். இவரை கவனின்னா துர்வாசரை துரத்தின்னு போச்சு. அவர் எல்லா லோகமும் போயிட்டு இவன்கிட்டயே விழுந்தார், காப்பாற்றினார். இந்த துர்வாசர் சாபத்துக்கு மதிப்புண்டு. அவர் ஓடுற போது இந்த சக்கரம் துரத்துற போது நீ கறிக்கட்டையா போ, அப்படி போ, இப்படி போன்னு சபிச்சார். கிருஷ்ணர் இப்போ அந்த சாபத்தை ஏற்றுண்டு சக்கரத்தை கறிக்கட்டையாக்கி பிரயோகம் பண்ணார். இது அருணகிரிநாதர் சொல்றார், பானு மறைவு செய் கோபாலராய நேயர்க்கு மருகோனேன்னர். எங்க வில்லி சொன்னார், பாராழி அவலமர பாண்டவர்தம் இடர்தீர பார்த்தன் வாழ பேராழி அனைத்துயிலும் பெருமிதமும் உடன் மறந்து பிறந்த மாயோன் ஓராழி எழுபறித்தேர் உடையானை தன் கூராழி கொண்டு பணிச்சலும் அக்குடபால் எங்கும் சிவந்தன கடம்போல் என்றான். சூரியன் மறைஞ்சான்னு செக்க செவேர் ஆயிடுத்துன்னு மாப்பிள்ளைய கூப்பிட்டான். ஜெயத்ரதா வெளியில வான்னான். அங்க ஒளிச்சு வச்சிருக்கான் ஒரு இடத்துல. வெளியில வந்தான். பெருமாள் கூப்பிட்டார். அவனுக்கு பானம் போடு, பாசுபதாஸ்திரத்தை போடு, வரிசையா பானத்தை போட்டு அவன் தலையை கீழே தள்ளாம ஆகாயத்துல தள்ளிண்டு வான்னான். கிருஷ்ணா சூரியன் நீ ஏண்டா அங்கெல்லாம் பாக்குற, தலையை பாடுறா. ஆ அடிச்சான் பானத்தை பாசுபதாஸ்திரத்துல தள்ளிண்டே வந்தான். அப்பா ரத்த மடுக்கரை செமந்த பஞ்சகம்ங்கிற ரத்த மடுக்கரையில இந்த ஜெயத்ரதனோட அப்பா விருத்தக்ஷத்திரராஜன் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கான. அர்க்கியம் விடுகின்ற நேரம் அவன் கையில போய் இவன் தலையை தள்ளுனார். அவன் கையில தள்ளினான். அப்படி ஏதோ விழறதேன்னு இந்த ஜலத்தோட அப்படி தள்ளினார். அவ அப்பா தலையும் வெடிச்சது. அவ அப்பா வரம் வாங்கியிருக்கார், என் பையனை எவன் தள்ளுறானோ அவன் தலை வெடிக்கணும்னு. இதே என்ன நல்ல அப்பா பாருங்க. பெருமாளுக்கு அது தெரியாது.